Kumbam Rasi. Kumbam 2025 நம்ம வந்து இந்த காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒரு 60 to 70% பாசிட்டிவாக நம்ம எதிர்பார்த்தாலும் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ட்ரையாக சில பிளானட்டோட டிரான்சிஷன் இருக்குது. மகரம் அளவுக்கு கும்பத்துக்கு வரல. மகரம்க்கு எல்லாமே பொசிஷன் நல்லா இருக்குது. கும்பத்துக்கு வந்து டிரான்சிஷன் நல்லா இருக்குது. பட் ஆனால் அந்த ஹவுஸ் வந்து எதுவும் 100% அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. உதாரணத்துக்கு நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கும்பம், அந்த கும்பத்திலேயே இப்போ ராகு இருக்கார். இப்போ கும்பம் வந்து உங்கள் ராசி, அதில் ராகு இருக்காருன்னு சொன்னால் மனசுலேயே ஏதோ ஒரு குழப்பமும் ஏதோ ஒரு தயக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு தான் இருக்குது. செகண்ட் ஹவுஸில், அடுத்த ஹவுஸில் சனி வந்திருக்காரு. இப்போ சனி செகண்ட் ஹவுஸில் இருக்காருன்னு சொன்னோம்னா அது உங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணத்தை வந்து அப்படியே அப்பப்போ இந்த அப்பப்போ நமக்கு உள்ளே இருக்குது வெளியே வந்துட்டு போனால் எப்படி இருக்கும்? நமக்கு வந்து உள்ளே வந்து ஒரு ஒரு ஆத்ம வலிமை இருக்குது, நமக்குள்ளே ஒரு எனர்ஜி இருக்குது. அதை திடீர்னு வெளில காட்டுறோம், திடீர்னு வந்து அப்படியே புஸ்ஸுன்னு அமைதியாகிடுது. அந்த மாதிரி வந்து கும்பத்துக்கு உள்ள ஒரு எனர்ஜி இருக்குது, அது துடிக்குது வெளில வர, பட் ஆனால் அது ஒரு கம்மியாயிடுது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் சனி செகண்ட் ஹவுஸில் உணர்ச்சி பொங்குறது, திரும்ப உணர்ச்சி கட்டுப்படுத்துறது. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெண்டு ஹவுஸில் பார்த்தீங்கன்னா அசுபர்கள் இருப்பாங்க. இப்போ இந்த அக்டோபரில் 8th ஹவுஸில் 9th of அக்டோபரில் 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில், கும்பத்துக்கு கன்னி வந்து 8வது வீடு, அந்த இடத்துல கரெக்டாக சுக்கிரன் வந்துடும். அதிர்ஷ்டமான ஒரு கிரகம், lord of 4 and lord of 9. 4 9க்கு அதிபன் போய் 8ஆம் இடத்துல மறைஞ்சி நீச்சம் அடைஞ்சு நீச்சபங்க ராஜயோகம்னு வச்சுப்போம். ஸோ நீச்சபங்க ராஜயோகம் பரிவர்த்தனையில் ஒரு ஸ்கோர் இருக்குது, ஆனால் 30% 40% புஷ் பண்ணும். பட் 100% அது வந்து ஃபேவர் பண்ணாது. ஏன் பண்ணாதுன்னா 8th ஹவுஸில் இருக்குது. அப்போ 8ஆம் இடம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வரும்போது காப்பாற்றும், சந்தோஷமான கம்ஃபர்டபுளான சூழ்நிலைக்கு அது வேலை செய்யாது. 8ன்றதே தன்மை தான். 8னா என்னென்னா, நீ ரொம்ப கஷ்டப்படுறியா, சாப்பாட்டுக்கே வழி இல்லையா, உனக்கு கொஞ்சம் தரேன், நீ நல்லா இருக்கிறியா, உனக்கு தரமாட்டேன் போ அப்படிங்கிற, அதுதான் 8. அப்புறம் 9, அங்கே புதன், அவர் கொஞ்சம் பரவாயில்ல, புத்தி, அறிவு, திறமை, பிளானிங் நல்லா இருக்குது. இப்போ இது வரைக்கும் குரு பார்வையில் கும்பம் இருந்தது. ஓரளவுக்கு நினச்ச விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமாகவும் நினைக்கிற முயற்சியெல்லாம் எடுக்கிற மாதிரியும் கொஞ்சம் பொருளாதார ரீதியாகவும் நல்லபடியாக கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. அக்டோபர் 19 வந்து குரு வந்து உச்சம் அடைகிறார், 6ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. கும்பத்துக்கு அப்படியே 6th ஹவுஸில் பொசிஷன் எடுக்குது. நீங்கள் ஒரு கணக்கு போடுறீங்க, அது ஒரு கணக்காக மாற்றுது. இப்போ இதில் இன்னொரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, இந்த டிரான்சிஷனுடைய அப்சர்வேஷனில் ஃபார் கும்பம் எக்ஸாக்டாக வந்து குரு வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல உச்சம் அடையும் போது சுக்கிரன் 8ஆம் இடத்துல நீச்சம் அடைவார். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, யோக கிரகமான சுக்கிரன் வந்து வலிமை இழந்து நீச்சம் அடைஞ்சு பரிவர்த்தனை பண்ணியிருக்கு. யோகமற்ற ஒரு கோலாக நம்ம வந்து யார் எடுத்துக்கிறோம்னா குரு எடுத்துக்கிறோம். அவர் உச்சம் அடைஞ்சு 6ஆம் இடத்துல மறைகிறார். எப்படி பார்த்தாலும் ரெண்டு சுபரம் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறாங்க. அந்த பணம் வந்து வச்சுருக்கிறவங்க, சேமிப்பில் இருக்கிறவங்க, ஒரு பணம் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க, பிஸ்னஸில் உள்ளவங்க குறிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ண வேண்டிய நேரம் இது.
ஏன்னா இந்த 6, 8 சடனாக வந்து இந்த லாஸ் ஆஃப் மணிலாம் சடனாக கொண்டு போய் யார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, லக் பேஸ்டில் ப்ரொஃபஷனில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது நல்லது நான் சொல்கிறேன். அப்போ கும்பம் பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் அக்டோபர் 2025. சரி, ஆஸ் யூஸ்வல் அட்லீஸ்ட் இந்த ஜாபு, இந்த கரியர், இந்த ப்ரொஃபஷனல் போகுமா, அது பாட்டில் போகும். அதில் நிறைய பேருக்கு அதிருப்தி இருக்கும், மாறிடணும், முன்னேறிடணும், அதை மாற்றணும், இதை மாற்றணும். நிறைய பேருக்கு நிறைய அதிருப்தி இருக்கும். அதிருப்திகளை ஒரு பக்கம் தூக்கி போடுங்க. என்ன திருப்தியாக கிடச்சிருக்கோ அதை அக்செப்ட் பண்ணி மூவ் பண்ணுங்கள். அதுதான் நல்லதுன்றதை வந்து நான் வந்து தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் அதை வந்து ரொம்ப நல்லா கிளியராக பிளான் பண்ணிட்டா நல்லதுன்றது என்னோடய ஒப்பீனியன். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து பார்க்குறது என்ன அப்படின்னா, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம், குடும்பம், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தைக்கெலாம் இந்த மாதம் அக்டோபர் 2025 அவ்வளவு சாதகம் இல்லை. ஸோ ஒரு நினச்ச வேகத்தில் நினச்ச மாத்திரத்தை ரிலேஷன்ஷிப்பை வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிட முடியும். வரன் தேடினா வரன் கிடச்சிரும், கிளிக் ஆகிடும், ஃபேமிலி ஓகே பண்ணிவிடுவாங்க, அக்செப்ட் பண்ணிவிடுவாங்க. சந்தோஷமான சூழ்நிலை குடும்பத்தை வந்து ஒரு குதூகலமான ஒரு கொண்டாட்டமான ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை பெருசாக காமிக்கல. கடனும் பெருசாக வாங்காதீங்க. ஏன்னா குரு உச்சம் ஆகுறாரு. திடீர்னு சில பேருக்கு வந்து பெரிய லெவலில் கடன் வாங்க வைக்கும், கடனை வாங்க தூண்டி விடும். இல்லைன்னா சும்மாவே பேங்க்கே கூப்பிட்டு கடன் கொடுப்பாங்க, வாங்கி உங்களுக்கு ஆஃபர் இருக்குது எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டா நல்லது. யோசிச்சு எடுங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எடுத்துங்க. உங்களுக்கு தேவையே இல்லாமல் கடன் கொடுக்குறாங்களேன்னு வாங்கிட்டு ஒரு பிளான் போடாதீங்க, அதுக்கு இது உகந்தது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து வெஹிக்கிள்ஸ் ஏதாவது வாங்குற ஐடியா இருந்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி போடலாம். ஏன்னா அக்டோபரில் அவ்வளோ ஃபேவராக இல்லை. வாகனம் அது 2 வீலர் ஒரு 4 வீலர் கொஞ்சம் தள்ளி போடலாம், அது பெட்டராக இருக்குது.